கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான இறை மக்களே, அதாவது நம்முடைய வாழ்க்கையிலே பல்வேறு சுமைகள் இருக்கிறது. அதாவது மனதிலே சுமைகள் இருக்கிறது. நம்முடைய வார்த்தைகள் கூட சுமைகள் இருக்கிறது. நம்முடைய வார்த்தையை கொடுத்துருவோம், அந்த வார்த்தையிலே சுமைகள் இருக்கிறது. நம்ம சொன்ன வார்த்தையினால் பாதிக்கப்படுவார்கள், மனசு ஒடிந்து போவார்கள், மிகவும் நொறுங்கி போவார்கள். உறவினர்கள் மத்தியில் இருந்தும் சுமைகள் வருகிறது, கட்டி கொடுத்த இடத்திலிருந்தும் சுமைகள் வருகிறது, வியாதிகள் வழியாக சுமைகள் வருகிறது, இயற்கை வழியாக சில நேரத்தில் சுமைகள் வருகிறது. மழை பெய்யவில்லை என்றால் மிக கஷ்டமாக இருக்கிறது. இப்படி மனிதனுடைய வாழ்க்கையிலே பல சுமைகள் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் அந்த சுமைகளிலிருந்து விடுவிக்க விரும்புகின்றார். எல்லா சுமைகளிலிருந்தும், எல்லா நெருக்கடியிலிருந்தும். அதுதான் தாவீது சொல்லுவார், என்னுடைய நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டேன், அவரும் எனக்கு செவி சாய்த்தார், என் மன்றாட்டை கேட்டருளினார் என்று. என்றால் இந்த உலகத்திலே சில சுமைகளுக்கு கடவுளால் மட்டும்தான் விடுதலை கொடுக்க முடியும். சில தீய சக்திகளினால் நமக்கு சுமைகள் ஏற்படுகின்றது. ஆனால் கடவுளுடைய பிரசன்னம் மட்டுமே. என்றால் இஸ்ரவேல் மக்கள் எகிப்து நாட்டிலே சுமையோடு இருந்த பொழுது ஆண்டவர் சொல்கின்றார், அவர்களை கழுகு சுமப்பது போல் சுமந்து வந்தேன். ஒரு தாய், ஒரு தகப்பன் தன் மகனை சுமப்பது போல் நான் அவர்களை சுமந்து வந்தேன். ஆக கோழி தன் குஞ்சுகளை ரெக்கையின் கீழ் வைத்து பாதுகாப்பது போல் அவர்களை பாதுகாக்கின்றேன். அப்ப கடவுள் தான் எல்லா சுமைகளிலிருந்தும் விடுதலை கொடுக்க முடியும் என்பதற்காக ஆண்டவரே இறங்கி வருகிறார். சில நேரத்துல சில சுமைகளை நாமே சுமந்து கொள்கிறோம், சில சுமைகளை நாமே உருவாக்குவோம். அதாவது சில நேரத்துல வீண் ஆசைகள், அந்த ஆசை நிறைவேறல. சில நேரத்துல ஏன் பிரச்சனைகள், குடும்பத்துல பிரச்சனைகள், குடும்பத்துல ஏன் துன்பங்கள் அப்படின்னா நம்ம நிறைய ஆசைப்படுவோம். அந்த ஆசைப்படக்கூடிய காரியங்கள் நிறைவேறவில்லை என்றால் ஒரே சுமையாக மாறும். அது எப்படி சுமைனா, கோவப்படுவோம், டென்ஷன் ஆகுவோம், கத்துவோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மனிதன் தீய ஆவியினால் பாதிக்கப்பட்டு வந்தார்கள். எத்தனை மக்கள் வந்தாலும் அத்தனை மக்களையும் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். அவருடைய பிரசன்னம் ஏற்றுக்கொண்டது என்றால் எல்லாவற்றிற்கும் ஆண்டவர் விடுதலை கொடுத்தார். அவர் மருத்துவராக இருந்தார். ஆண்டவர் அந்த இடத்திலே மருத்துவராக இருக்கிறார், நல்ல ஆயனாக இருக்கிறார், இரக்கம் காட்டக்கூடியவராய் இருக்கிறார், பரிவு காட்டக்கூடியவராய் இருக்கிறார், நலம் தருகிறவராய் இருக்கிறார், விடுதலை கொடுப்பவராக இருக்கிறார், சுகம் தரும் தெய்வமாக இருக்கிறார், நட்பு நிறைந்த ஒரு நண்பனை போல் இருக்கிறார். அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்கின்றார், ஆன்மீக ரீதியாக உதவி செய்கின்றார்.
உடல் ரீதியான சுகம் கொடுக்கின்றார், நட்பு பாராட்டுகின்றார், ஏற்றுக்கொள்கின்றார் என்றால் அவர் எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை வைத்திருக்கிறார். அதான் கடவுள். கடவுள் என்றால் எல்லாரையும் அன்பு செய்கிறார், எல்லாரையும் ஏற்றுக்கொள்கிறார். நம்மளாம் பாத்தீங்கன்னா சில நேரத்துல பாத்தீங்கன்னா நமக்கு மோசமானவங்களை ஒதுக்கிடுவோம், நம்மளை பிடிக்காதவங்களை வெறுத்துருவோம். ஆனால் அவர் அப்படி அல்ல, பாவிகளை அதிகமாக அன்பு செய்கின்றார். அவர்களுக்கு வேண்டிய தைரியத்தை கொடுக்க விரும்புகின்றார். என்றால் ஒரு ஆன்மா கூட அழிந்து போகக்கூடாது. எனவேதான் சுமை சுமந்து சோர்ந்து இருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள். ஆக இதுல பணக்காரன் தான் வரணும், ஏழை வரக்கூடாது, இல்ல நீ வரலாம் நீ வரக்கூடாது என்பதெல்லாம் அல்ல. நீ பாவி நீ வராத, நீ பிரச்சனைக்குரிய நீ வராத, நீ மண்டக்கடா முடிச்ச நீ வராத என்றெல்லாம் ஆண்டவர் சொல்வதில்லை. மாறாக அவன் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் அத்தனை பேரும் என்னிடத்தில் வரட்டும், எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படிங்கிறார். இளைப்பாறுதல் தருவேன், என் சுகம் இனிது, என் நுகம் அழுத்தாது என்கிறார். அப்ப என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் என்ன சொல்வார்? என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா அவர்கிட்ட போறோம், ஏன் போகணும், இயேசுவிடத்தில் ஏன் போக வேண்டும் என்றால் அவரிடத்திலிருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்காக தான் அவர் அழைக்கிறார். என்னை போல் மாறுங்கள் என்று சொல்கின்றார். என்னை போல் வாழுங்கள். சுகத்தை மட்டும் பெற்றுக்கொண்டு போவதல்ல, நலத்தை மட்டும் இயேசுவிடமிருந்து பெற்று போவதல்ல, மாறாக அவர் தம்மிடத்தில் அழைக்கிறார் என்றால் அவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இவர் எவ்வளவு பொறுமையாக இருக்கிறார், அதே போல் பொறுமையாக இருக்க வேண்டும். இவர் எவ்வளவு இயேசு எவ்வளவு அன்பாக இருக்கிறார், இதே போல அன்பாக இருக்க வேண்டும். இவர் எவ்வளவு தாழ்ச்சியாக இருக்கிறார், இவர் எவ்வளவு கீழ்ப்படிந்து இருக்கிறார், இவர் எவ்வளவு உண்மையாக இருக்கிறார், அதே போல் நானும் கீழ்ப்படிதலோடும் உண்மையோடும் தாழ்ச்சியோடும் இருக்க வேண்டும். அவரிடத்திலிருந்து என்னிடமிருந்து கற்றுக்கொள்கின்றார். என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், நான் இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்த குணமுள்ள தேவன். அப்ப இருதயத்தில் யார் தாழ்ச்சியாக இருக்கிறார்களோ, யார் சாந்த குணம் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள். யார் இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்த குணம் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் கடவுளிடமிருந்து எல்லா அருளையும் பெற்றுக் கொள்வார்கள். கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாகவும் மாறுவார்கள், ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாகவும் மாறுவார்கள். அவர்களும் பலருக்கு ஒளியாக மாறுவார்கள். ஆண்டவரிடத்திலே வருவது அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். நிறைய அன்பை கற்றுக்கொள்ள வேண்டும். அவரிடமிருந்து ஆசீர்வாதத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அவரிடமிருந்து நன்மைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். அதை பிறருக்கு கொடுக்க வேண்டும். நான் உங்களை அன்பு செய்தது போல் நீங்களும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள். நான் உங்களை மன்னிப்பது போல் நீங்களும் மன்னியுங்கள். நான் நிறைவுள்ளவராய் இருப்பது போல் நீங்களும் நிறைவுள்ளவராய் இருங்கள். நான் தூயவராய் இருப்பது போல் நீங்களும் தூயவராய் இருங்கள். அப்ப ஆண்டவரிடமிருந்து கற்றுக்கொள்கின்ற அத்தனை பேரும் அவரை போல் உள்ள மனநிலையோடு இருப்பார்கள். அதனால பிலிப்பியர் 2:5 சொல்கின்றது, இயேசு கிறிஸ்து கொண்டிருந்த மனநிலையே உங்களிலும் இருப்பதாக. இயேசு கிறிஸ்து கொண்டிருந்த மனநிலை எப்படி இருக்குதோ அதே போல் நாம் இருக்க வேண்டும். நான் நானா தான் இருப்பேன். என் சுவாபம் என்ற சுவாபம் மாறாது. நான் இப்படித்தான் இருப்பேன். என்னுடைய விதி, என்னுடைய சுவாபம், என்னுடைய மனநிலை, என்னுடைய புத்தி இப்படித்தான் இருக்கும். இதை திருத்த முடியாது, இதை மாற்ற முடியாது. அப்படி அல்ல, அதல்ல கிறிஸ்துவ வாழ்க்கை. நான் ஆண்டவரால் அழைக்கப்பட்டிருக்கிறேன். ஒரு ஆயர் இப்படித்தான் சொல்வார், கிறிஸ்துவால் அழைக்கப்பட்டிருக்கிற நாம் கிறிஸ்துவாகவே வாழவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவால் நம்ம எல்லாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆண்டவரால் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப கிறிஸ்துவால் அழைக்கப்பட்ட நாம் கிறிஸ்துவாகவே வாழவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதைத்தான் புனிதர்கள் செய்தார்கள். இயேசுவிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள். நிறைய புனிதர்கள். அருளானந்தர் எடுத்தோனையே அவர் என்ன சூப்பர் ஸ்டாரா? இல்லையே. சவேரியார் எடுத்தோனையே அவர் பெரிய ஆளா? இல்ல. அவர் உலகப்பூர்வமாய் வாழ்ந்தவர். உலகத்தில் இருக்கக்கூடிய புனிதர்களாக இருந்தவர்கள் முக்காவாசி பேர் அவரெல்லாம் உலகத்தை சார்ந்தவர்களாகத்தான் வாழ்ந்தார்கள். ஆனால் கடவுளிடம் வந்த பிறகு அவரிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள். எப்படி இருந்தால் நிலைவாழ்வு பெற முடியும், எப்படி இருந்தால் விண்ணக வாழ்வு வாழ முடியும், எப்படி இருந்தால் நம் அன்பை கொடுக்க முடியும், எப்படி இருந்தால் சமாதானத்தை கொடுக்க முடியும், எப்படி இருந்தால் அருளை கொடுக்க முடியும், எப்படி இருந்தால் கடவுளிடமிருந்து நன்மைத்தனங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி அவர்கள் ஆண்டவரிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள். கற்றுக்கொண்டதை திருப்பி கொடுத்தார்கள். சீடர்கள் மட்டும் பெரியவர்களாக இருந்தார்களா? 12 பேரும் 12 வித்தியாசமாய் தினுசாக இருந்தார்கள். ஆனால் ஆண்டவரிடம் கற்றுக்கொண்ட பிறகு, இயேசு உயிர்த்த பிறகு, பரிசுத்தாவியை பெற்ற பிறகு, இயேசுவிடமிருந்து என்னெல்லாம் அவர்கள் கேட்டார்களோ பார்த்தார்களோ அதைத்தான் சொன்னார்கள். சங்கத்தில் சொல்வார்கள், நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் பார்த்ததையும் அனுபவித்தையும் எங்களால் அறிவிக்காமல் சும்மா இருக்க முடியாது. இயேசு ஏற்கனவே 3 ஆண்டுகள் எப்படியெல்லாம் போதித்தாரோ, எப்படியெல்லாம் ஜெபித்தாரோ, எப்படியெல்லாம் நன்மை செய்தாரோ அவற்றையெல்லாம் அவர்கள் மனதிலே வைத்திருந்தார்கள். தூய ஆவியானவரை பெற்று மன உறுதி பெற்ற பிறகு அவர் இயேசுவிடமிருந்து எதையெல்லாம் கற்றுக்கொண்டார்களோ அவற்றையெல்லாம் நிறைவாக கொடுத்தார்கள். அதனால்தான் கிறிஸ்தவம் பலுகி பெருகியது. அவர்கள் மூலியமாய் அவர்களே செயல்பட்டார்கள், அவர்கள் மூலியமாய் ஆண்டவரும் செயல்பட்டார். இப்ப நம்ம செய்யணும் அந்த ஆத்ம தாகம் இருந்துச்சுன்னா, நான் இன்னும் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும். அப்ப இயேசுடைய அன்பை கொடுத்தா என் மகன்கிட்ட என் பிள்ளைங்கிட்ட இயேசுடைய அன்பை போல நான் நல்ல ஒரு நண்பனாக குடும்பத்திலே மனைவிடத்திலேயே அல்லது கணவரிடத்திலேயோ ஒரு நட்பு நிறைந்த, ஒரு அன்பு நிறைந்த, ஒரு சமாதானம் நிறைந்த ஒரு கணவனாய், ஒரு அம்மாவா ஒரு அப்பாவா நான் இருந்தா என் வீட்டில் இருக்கிற என் பிள்ளைகளும் அதே போல் நல்ல உள்ளம் கொண்டவர்களாய் இருப்பார்கள், நல்ல மனசுள்ளவர்களாய் இருப்பார்கள். ஆக ஒவ்வொரு திருப்பலியிலும் ஆண்டவரிடமிருந்து அருளை பெற்றுக்கொள்ள அவரிடமிருந்து கற்றுக்கொள்வோம். கற்றுக்கொள்ள கொள்ள நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். கற்றுக்கொள்ள கொள்ள நமக்கு நிறைவு கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். நாமே ஒரு கட்டத்துல மகிழ்ச்சியா இருப்போம். பரவாயில்லையே, நான் எப்படி இருந்த, அதாவது உங்களுடைய நீங்க கற்றுக்கொண்டதை மற்றவர்கள் பார்த்து சொல்வார்கள். முன்னாடிலாம் பார்த்தா இந்த அண்ணன் ரொம்ப கோவப்படுவார், ரொம்ப டென்ஷன் ஆவாங்க, இந்த அம்மா எப்பதான் கத்திக்கிட்டே இருக்கும். இப்ப பார்த்தா சமணசு போல மாறிடுச்சு. இப்ப பார்த்தா நல்ல குணமா இருக்காங்க, நல்ல பக்தியா இருக்கிறாங்க, நல்ல சந்தோஷமா இருக்கிறாங்க, ரொம்ப அமைதியா இருக்காங்க, ரொம்ப பொறுமையா இருக்காங்க அப்படி என்று நீங்க சொல்ல தேவையில்லை. உங்களை பற்றி மற்றவர்கள் சொல்வார்கள். நீங்கள் நல்ல குணம், நீங்க மாறியதை மற்றவர்கள் கண்டிப்பாக அதை கண்டுகொள்வார்கள். அதுவே கடவுளுக்கு நீங்கள் கொடுக்கிற மகிமை, அதுவே கடவுள் கொடுக்கிற சாட்சியாக மாறும். எனவே ஆண்டவரிடமிருந்து கற்றுக்கொள்வோம். நிறைய விஷயங்கள் அவரிடம் கற்றுக்கொண்டால் நாம் ஞானியாக மாற முடியும். அவரிடமிருந்து கற்றுக்கொண்டால் நாமே உலகிற்கு ஒளியாக மாற முடியும், உலகிற்கு உப்பாக மாற முடியும். அந்த இறை பிரசன்னத்தோடு இந்த திருப்பலியிலே அவர் தன் உடலையும் ரத்தத்தையும் கொடுக்கிறார். அதை வாங்கும் போது நீங்க மனசுல சொல்லுங்க, நற்கனியை வாங்கின உடனே, இயேசுவே உம்முடைய மனநிலை எனக்கு தார். உம்மை போல் நான் உம்மிடம் கற்றுக்கொள்ளக்கூடிய உள்ளத்தை எனக்கு தார். நிறைய பொறுமை, தாழ்ச்சி, அமைதி, சமாதானத்தை எனக்கு தாங்க. நானும் இன்னும் உமக்கு உகந்த காரியத்தை செய்யவும், என் வீட்டிலே உம்முடைய அன்பை ஆசீர்வாதத்தை கொடுக்க என்னை ஒரு குடும்ப தலைவனாய் தலைவியாய் என்னை ஏற்படுத்தினீர். அப்படிப்பட்ட நல்ல உள்ளத்தோடு வாழ எனக்கு அருள் தாரும் என்று சொல்லி இந்த திருப்பலியில உருக்கமாக ஜெபிப்போம். ஆமென்.